சில செடிகளை பார்த்ததையும் நமக்கும் இந்த செடிகளை வாங்கி வளர்க்கணுன்னு ஆசையாக இருக்குங்க. ஆனால் அந்த செடிகள் நமக்கு உடனே கிடைக்காது, அல்லது அந்த செடிகளோட விலை அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட செடி தான் இந்த ஜிசி பிளான்ட்டு. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதில்ல, ஆனால் ஒரு சில வீடுகளில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற செடி எனக்கும் வாங்கி வளர்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த செடியை நான் ஒன்று வாங்கி நர்சரியில் வளர்த்துட்டு இருந்தேன். இந்த செடியோட ஒரு கிளையில் இருக்கிற ஒரு அஞ்சாறு இலைகளை எடுத்து இந்த மாதிரி மண்ணில் ஊனி வச்சேங்க. ஊனி வச்சதையும் இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஊனி வச்சேன். இது அழகான புது செடியாக வந்துருச்சு. ஜிசி வந்து சிங்கிள் பிளான்ட்ல இருந்தையே புதுச்செடி உருவாக்க முடியுங்க. ஒரே ஒரு சிங்கிள் இலை இருந்ததுன்னா போதும், இதிலேருந்து புதுச்செடி உருவாகும். ஆனால் இந்த மாதிரி செடி உருவாகிறதுக்கு ரொம்ப நாள் டைம் எடுத்துக்கும். ஆனால் ஈஸியாக ஒரு சிங்கிள் இலை இருந்தால் கூட போதும், அழகான ஜிசி பிளான்ட்டை உருவாக்க முடியும். இதோட நுனியில் கிழங்கு மாதிரி வருங்க.